இன்று தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஊழல் தென் மாவட்டங்களில் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தி சென்று மிகப்பெரிய அளவிலே ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது இது நானும் சொல்லி சொல்லி பார்த்த எத்தனையோ அறிக்கைகள் விட்ட பல போராட்டங்கள் நடத்தினோம் அழுத்தம் கொடுத்தோம் ஆனாலும் அரசு இது கண்டுகொள்ளவில்லை செய்வதே அரசில் திமுக முக்கிய புள்ளிகள் தான் இது செய்து கொண்டிருக்கின்றார்கள் திமுகவில் தென் மாவட்டத்தை சார்ந்த திமுகவில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு புள்ளி அவர்தான் இதுக்கெல்லாம் காட்ஃபாதர் சமீபத்தில் நான் என்னுடைய நடைபயணத்தின் மூலமாக நாகர்கோவில் நிகழ்ச்சி முடித்து கொண்டு திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு நான் சென்றேன் செல்லுகின்ற என்னுடைய பயண நேரம் ஒன்னரை மணி நேரம் அந்த ஒன்னரை மணி நேரத்தில் என்னை எதிர்நோக்கி வந்த அந்த லாரி அதாவது இந்த டாரஸ் போன்ற டிப்பர் லாரிகள் கிட்டத்தட்ட எட்நூறு லாரிகள் அந்த ஒன்னரை மணி நேரத்தில் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருது அந்த லோடெல்லாம் இறக்கி வச்சுட்டு வருது இது நான் பார்த்தது ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் சரக்குந்துகள் கோடிக்கணக்கான கனிம வளத்தை கேரளாவுக்கு கடத்தி சென்று கொண்டிருக்கின்றால் அன்றாடம் இது அங்க எல்லாத்துக்கும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் அரசுக்கும் தெரியும் கேரளாவில் ஒரு சட்டம் இருக்கிறது அங்கே மழையை உடைக்கக்கூடாது ஆற்றில் இருக்கின்ற மணலை எடுக்கக்கூடாது மணல் கூட எடுக்க கூடாது சுற்றுச்சூழலை நாசப்படுத்த கூடாது கேரளாவில் சட்டம் இருக்கிறது கர்நாடகாவிலும் சட்டம் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கேட்டால் திராவிட மாடல் இங்க மணல கொள்ளடிப்பாங்க மழையும் கொள்ளடிப்பாங்க கிராவலையும் கொள்ளடிச்சிடுவாங்க எல்லாத்தையும் கிரனை எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கேரளா போன்ற மற்ற மாநிலங்களுக்கு கடத்தி சென்று ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது சிபிஐ விசாரணை வேண்டும் இவங்க விசாரிச்சா கிடையாது இதற்கு பாட்டாளி மகிழ்ச்சியின் பல கட்ட போராட்டங்களை இனி இன்னும் தீவிரப்படுத்தும் நடத்திட்டு இருக்கோம் இன்னும் தீவிரப்படுத்தும் என் தலைமையிலே நான் போராட்டம் நான் அறிவிச்சிருக்கிறேன் போறேன் நான் முடிச்சிடுறேன் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்